சோழவரம் முதல் நிலை ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து கோரிக்கை மனுக்களை வழங்கினர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் முதல் நிலை ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி முனிகிருஷ்ணன் கலந்து கொண்டு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவி தொகை, குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறித்த மனுக்களை பொதுமக்களிடமிருந்து பெற்று வழங்கினார். வருவாய்த்துறை, கூட்டுறவுத்துறை, காவல்துறை, மீன்வளத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சார்ந்த அரசு துறை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் தங்களது மனுக்களை வழங்கினர். இதில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.